ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தக்காளியோட விலை ரொம்ப கம்மியாக இருக்குங்க. இதை மாதிரி குறைவாக விலை விற்கக்குள்ளே வாங்கி இதை மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம வீட்டு யூஸுக்கும் பயன்படுத்திக்கலாம், பிஸ்னஸாகவும் இதை செய்யலாங்க. இன்றைக்கி ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய பிஸ்னஸில் இதுவும் ஒன்று தாங்க. தக்காளி தொக்கு, ஊறுகாய் எப்படி வேணாலும் சொல்லலாங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம செய்யலாம். ஒரு கிலோ அளவு தான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். இந்த வீடியோவோட லிங்க்கு கீழே கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். கரெக்டான மெஷர்மெண்ட்டில் இருக்கும். இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சேல் பண்ணுங்கள், நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. இதையே தக்காளி பவுடராகவும் நம்ம செய்யலாங்க. அதுக்கான வீடியோ அடுத்தது நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ மழைலாம் பெஞ்சிருச்சு இல்லைங்களா, அதனால் இன்னும் கொஞ்சம் வெயில் வரட்டும். கம்மியாக விலை விற்கக்குள்ளேயே அந்த பொருளை வச்சு நம்ம எப்படி லாபம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. நம்மளோட சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, நிறைய ஊறுகாய் வீடியோஸ், பேக்கிங் வீடியோஸ் எல்லாமே இருக்குது. எல்லாருக்கும் எல்லாம் செட் ஆகாதுங்க. இப்போ பேக்கிங் செய்கிறவங்க செய்வாங்க, சில பேருக்கு அது பிடிக்காம இருக்கலாம், இல்லை வராமல் இருக்கலாம், இதை மாதிரி இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். அதை மாதிரி இருக்கிறவங்க உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்களில் என்ன திறமை இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்கள் அந்த விஷயத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியுங்க. இது யார் வேணாலும் செய்யலாங்க. இதுக்கு இன் படிச்சிருக்கணும், இவ்வளோ தெரிஞ்சிருக்கணும், அவ்வளோ தெரிஞ்சிருக்கணும் அப்படின்லாம் எந்த ஒரு விஷயமும் தேவையில்லைங்க. நமக்கு நல்லா நார்மலாக சமைக்க தெரிஞ்சாலே போதும், நம்ம சூப்பராக பிஸ்னஸ் பண்ணலாம். இந்த தக்காளி ஊறுகாய் செம்மையாக போகுங்க. இதை வந்து சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்லாம். இப்போ அவசர அவசரம் ஆஃபீஸ் போகிறவங்க, ஸ்கூல் போகிறவங்க, காலேஜ் போகிறவங்க எல்லாருக்கும் காலையிலேயே இதை ஒன்று செஞ்சு வச்சிட்டோம்னா காலையில எழுந்துச்சி சாதம் மட்டும் வடித்து கிளறி கொடுத்துடலாம். அப்படி இல்லையா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இதோடையும் நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. அவ்வளோ ஒரு அருமையான ஒரு டிஷ்ஷு தாங்க இது. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை ஒரு தடவை செஞ்சு நீங்கள் சேல் பண்ணிங்கன்னா மறுபடி மறுபடியும் உங்களை தேடி வந்து வாங்குவாங்க. ஒரு கிளாஸ் பாட்டிலில் இல்லைனா கவரில் போட்டு இதை சேல் பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு பிஸ்னஸ், ஈஸியாக செஞ்சிடலாங்க. எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. வீட்டில் நம்ம பட்டி நம்ம பிஸ்னஸை செஞ்சு நல்லா லாபம் சம்பாதிக்க முடியும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பிஸ்னஸ் பண்ண ரெடியா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதிக லாபம் தரக்கூடிய ஒரு பிஸ்னஸ்னால் எனக்கு ஹோம் பேக்கிங், ஹோம் குக்கிங் தாங்க. ஏன்னா யாராலையும் செய்ய முடியல, அவங்கவுங்க பறந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சூழ்நிலையை நம்ம பயன்படுத்திக்கணும். நம்மளை மாதிரி வீட்டில் இருக்கவங்க அதை பயன்படுத்திக்கிட்டு லாபம் சம்பாதிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.